அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தொன்பது. காலம் அறிதல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். நானூற்றி எண்பத்தொன்று பகல் வெல்லுங் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. ஆந்தையை பகலில் வெல்லும் காகம் போல, பகைவரை ஆட்சியாளர் காலமறிந்து வெல்ல வேண்டும். நானூற்றி எண்பத்திரண்டு பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினைத் தீராமை ஆர்க்குங் கயிறு. காலத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள்ளுதல் செல்வத்தை நீங்காமல் கட்டும் கயிறாகும். நானூற்றி எண்பத்தி மூன்று அருவினை என்ப உளவோ கருவியார் கால மறிந்து செயின். கருவி கொண்டு காலம் அறிந்து செய்தால் செயற்கரிய செயலும் உண்டோ? நானூற்றி எண்பத்தி நான்கு ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின். காலமறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகத்தையடைய விரும்பினாலும் நிறைவேறும். நானூற்றி எண்பத்தைந்து காலங் கருதி இருப்பர் கலங்காது ஞாலங் கருது பவர். மன அமைதியோடு உரிய காலத்தை எதிர்பார்த்து இருப்பர் உலகத்தை வெல்ல நினைப்பவர். நானூற்றி எண்பத்தாறு ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதுதற் தாக்கற்குப் பேருந் தகைத்து. மனெழுச்சியுடையவன் காலம் பார்த்து காத்திருப்பது ஆட்டுக்கடா தாக்குவதற்கு முன் பின்வாங்குவது போன்றது. நானூற்றி எண்பத்தேழு பொள்ளென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி யவர். காலம் பார்த்து உள்ளத்தில் கோபங் கொள்ளும் அறிவுடையோர் சடக்கென்று கோபத்தை வெளிக்காட்ட மாட்டார். நானூற்றி எண்பத்தெட்டு செருணரைக் காணிற் சுமக்க இருவரைக் காணிற் கிழக்கான் தலை. பகைவரைக் கண்டால் பணிய வேண்டும், அவருக் கொழிவு காலம் வர தலை கீழாகும் நிலைமை. நானூற்றி எண்பத்தொன்பது எய்தற் கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற் கரிய செயல். அடைவதற்கு உரிய காலம் வரும்போது அப்போதே செய்வதற்கு உரியவற்றை செய்ய வேண்டும். நானூற்று தொண்ணூறு கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. பருவ காலத்தில் கொக்கை போல ஒடுங்கி, வாய்ப்பு காலத்தில் அதன் கொத்துதலை ஒத்திருக்க வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.